என்னாச்சு கீதா? வந்த நேரத்துல இருந்தே பாக்கி ஒரு மாதிரி டல்லா இருக்கா. ஏன்? என்னத்த சொல்லுது கக்கா, மறுபடியும் அந்த உமா வந்துட்டா. சரி, அவ வந்தா வராம போறா. செல்வா கிட்ட என்னதான் வந்தான்னு சொல்லி கொடுத்தது தெரியலக்கா. செல்வா வேற என்ன திட்டான். ஐயோ, ஆனந்தமா இருக்கு கேட்கும் போது. செல்வா திட்டானா? ஐயோ, என்னாச்சுக்கா? இல்ல கீதா, வருத்தமா இருக்கு. வருத்தப்படி, நீயும் செல்வாவும் எவ்வளவு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்திய பாரா, வந்த உடனே பிடிச்சிட்டாளே. அவ எங்க செல்வாவுக்கு தெரிஞ்ச என்ன திட்டான்க்கா. அதுதான் அதுதான் என்னால தாங்க முடியல. அப்படியா? என்ன சொன்ன கீதா? எனக்கு என் ஒய்ஃபுக்கு இடையில நீ வராத கீதா இப்படின்னு சொல்லிட்டாங்கக்கா. எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சுக்கா. நான் என்ன பண்றது? நீ வருத்தப்படாத கீதா, நீ எதுக்கு அழியா? ம், நீ வருத்தப்படாத, எல்லாம் பாத்துக்கலாம். ஆமாக்கா, கரெக்டா சொன்னிய, பாத்துக்கலாம். நான் இந்த உமாவை சும்மா விடுறதா இல்லக்கா. அப்பா இப்ப ஏதாவது சொல்லுவா. சரி, இன்னைக்கு என்ன என் ஃப்ரெண்ட் பிரிக்க பாக்க, இதெல்லாம் நல்லதே கிடையாது. நீ வருத்தப்படாத கீதா, எல்லாம் பேசிக்கலாம். ஏ கீதா, ஏ கீதா, ஏன் ஏன் பாத்திமாக்கா ஏன் இப்படி ஓடி வரிய? ரெண்டு நிமிஷம் இவளுகிட்ட தனியா பேசலான்னா முடியாது. அவளுக்கு எப்படிதான் மணக்குமோமா, உடனே அங்க இங்க சாடி ஓடி ஓடி வந்துறியாமா. கீதா, அப்பா ஓடி வந்திருக்கேன். இது சின்ன பொண்ணு வீட்டோட தண்ணி எல்லாம் உன் வீட்டு முத்தத்துல வந்து கிடக்கு. என்னக்கா சொல்றீங்க? அவ வீட்டு என் வீட்டுக்கு வருதா? அட ஆமா. ஷப்பா, போ போய் பாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் வீடே முங்கிரும் போல இருக்கு, அவ்வளவு தண்ணி. சோ, ஒரு பக்கம் இந்த லட்சுமி என்னன்னா மாட குளிப்பாட்டிய தண்ணி எல்லாம் அப்படியே கழுவி என் வீட்டு முடியா. இதை விட்டா சின்ன பொண்ணு. சே, இன்னைக்கு போயிட்டு காலையில டெய்லி இவ்வளோ ஒரு சண்டை போடுறதே எனக்கு பொழப்பா போச்சாமா. இவ்வளவு நாள் கிடந்து. ச்சே. என்ன பாத்திமா, வீடே முங்கிருமா? அப்படியா? ஆ, அவ்வளவு தண்ணி அங்கிருந்து வராதான் செய்யுது. அவ எப்படி போறப்பா? அதான் வந்து சொல்லலான்னு வந்தேன். என்ன ரெண்டு பேரும் தண்ணி வந்து பேசின மாதிரி இருக்கு? ஆமா, கொஞ்ச நேரம் அவன் மனசு விட்டு பேசிட்டு இருந்தா. உனக்கு அது பொறுக்கலையாக்கா? தண்ணி பண்ணின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறா. ஓ, அப்படி என்ன பேசிட்டு இருந்தீங்களாக்கா? உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம், வேற யார பத்தி பேசியது? சரி கிளம்பி. என்ன பத்தியா? என்ன பத்தி என்ன பேசிட்டு இருந்திய? வீட்டுல கொஞ்சம் வேற கிடக்கு, கிளம்பி.
ஏ சொல்ல வந்ததை முழுசா சொல்லாம பாதி இடையிலே போயிட்டா. நம்மளை பத்தி பேசிட்டு இருந்தாலுமே என்னதை பேசிட்டு இருந்திருப்பாளுவ, ஒண்ணும் புரியல. ஆமா, நல்லா பேசி கிழிச்சிருவாளுவ. நம்மளை பத்தி பேசுறதுதான் என்ன இருக்கு? பேசினா மட்டும் வாயை கிழிச்சு எடுத்துட மாட்டேன். யாருகிட்ட? பாத்திமா கிட்டயா? நடக்குமா? சரி, இவ வேற அங்க சண்டை தொடங்கியிருப்பா, போய் பாப்போம் என்னாச்சு ஏதாச்சு. நீ
என்ன உமா இப்படி ஒண்ணுக்குள்ள ஒன்னா பழவுன பிறகு கூட ஆ சண்டை போட்டுட்டு போனது ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டியே.
ஏதோ ஆத்திரத்துல கிளம்பி போயிட்டேன் சின்ன பொண்ணு. வசந்தி அக்கா கிட்ட சொல்லிக்கிட்டு தான் போனேன். ஏன் அவி உங்ககிட்ட சொல்லலையாக்கா?
சொல்லுச்சு சொல்லுச்சு, ம் எல்லாம் சொல்லுச்சு.
என்னக்கா அப்படி என்னத்த சொல்லி கொடுத்திய? சின்ன பொண்ணு ஒரு மாதிரி சொல்லிய. அவளை போ சொல்லுன, அவ சும்மா விளையாட்டுக்கு சொல்லியா? நான் எல்லாம் கரெக்டா தான் சொன்னேன். ஆ, உன் மேல எந்த தப்பும் கிடையாதுன்னு தான் உமா சொன்னேன். சின்ன பொண்ணு என்னவா இருந்தாலும் ம் நானும் அந்த வசந்தி அக்காவும் சண்டை தான் போட்டாலும் ஒரு பிரச்சனைனா வசந்தி அக்கா உடனே எனக்கு ஃபோன் பண்ணாவ சின்ன பொண்ணு.
பிரச்சனையா?
அதான் சொன்னேன் இல்லையாமண்ணா, சொத்து பிரச்சனை.
ஓஹோ, ஆஹா, பா உமா. ஓஹோ, ம் நீ வேற உமா. உங்க அக்கா தனியா கேட்கறதுக்கு பயந்து உன்னையும் துணைக்கு சண்டைக்கு கூப்பிட்டுருக்க. மற்றபடி உன் மேல பாசத்துல ஒன்றும் கிடையாது.
என்ன சின்ன பொண்ணு? ஆ, என்னடா அவள்கிட்ட சொல்லி குடிக்கியா? என்ன அவளை என்ன பிரிச்சுல நீ வைக்கியா?
ஆமா, பிரிச்சுட்டாலும்
ஒருவேளை இருக்குமோ என்னக்கா? என்ன பிரச்சனையில இழுத்து விடவா கூப்பிட்டிய? போன அப்புறம் பிரச்சனையில இழுத்து விட கூப்பிட்டாவலாம். உன்னை எல்லாம் கூப்பிட்டேன் பத்தியா, என் புத்திய செருப்பாலே அடிக்கணும். சாரிக்கா, நான் ஷூ தான் போட்டிருக்கேன். செருப்பு போட்டா மட்டும் கழட்டி கொடுத்துருவேனே. சின்ன பொண்ணு பாரா எப்படி பேசியிருந்தவ இப்ப உன் வார்த்தையை கேட்டு என்னெல்லாம் பேசியன்னு பாரா. ஆ, சந்தோஷமா இருக்கா இப்ப உனக்கு?
லைட்டா.
உங்களெல்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல நம்பவும் முடியாதுதான். பாருங்களா, நேத்துக்கு அந்த பிரச்சனைய பத்தி பேசணும்னு சொல்லிட்டு பேசவே இல்லை. புரியாம பேசாத இழுவ கிளவி தொடங்காம நம்ம எப்படி தொடங்க முடியும் சொல்லலாம். ஆமா, அதுவும் கரெக்டு தான். சரிக்கா. என்ன சின்ன பொண்ணு இந்த மஞ்ச மண்டை உன் வீட்டுல போய் கதவை தட்டிக்கிட்டு நிக்குது?
என் வீட்டில் ஏன் போய் தட்டி நிக்க? என் மாமியார் வேற வீட்டில் கிடையாது. ஆ, என்னவா இருக்கும்?
கதவை பொண்ணு, கதவை.
வாயா போய் என்னன்னு கேட்டுருவோம்.
இவ எதுக்கு இப்ப அவ வீட்டுல போய் சண்டைக்கு போய் நிக்க? ம், வா சின்ன பொண்ணு போய் பாப்போம்.
வாங்கக்கா.
சும்மா பேசிட்டு இருந்தேன் கீதா. என்னாச்சு கீதா? நான் ஏய் சின்ன பொண்ணு. என்ன சின்ன பொண்ணு, இவ ஜிஞ்சர் சாப்பிட்ட மங்கி மாதிரி இருக்கா?
சின்ன பொண்ணு, கீதாவுக்கு வாங்கிட்டு தான் ஏதோ பேசணுமா? வா, நீ முன்ன வா. அவங்களுக்குள்ள ஏதாவது ஆயிரம் பேசுவாங்கடா, நம்ம எதுக்கு சொல்லணும் சொல்லலாம். அதை நான் ஒதுங்கிட்டேன். ஏன் கீதா விட்ட சண்டை போட்டா காய்கறி எடுக்க கூட்டிட்டு போக மாட்டா, ஒரு சாதம் தர மாட்டான்னு ஒதுங்கிட்டீங்களோ? சூப்பர் ஜாவுமா, எப்படிடா கண்டுபிடிச்ச? உங்களுக்கு ரெண்டு துண்டு பிஸ்கெட் போட்டா நீங்க எல்லா வேலையும் செய்வீங்க இல்லக்கா, எல்லாருக்குமே தெரியுமே. என்ன இழுவ அப்ப என்ன நீ நாய்ங்கிறியோ? சே பாவம்க்கா, நாய் கூட எல்லாம் உங்களை கம்பேர் பண்ண முடியுமா? நாய் நன்றி உள்ளது. அங்க என்ன பிரச்சனைன்னு முதல்ல திரும்பி பாருங்க, பின்னாடி வராதீங்க. மறுபிடிச்சவா எப்படி பேசிய வரா?
என்ன என்ன கீதா, ஆள் இல்லாத வீட்டுல போய் டொக்கு டொக்குன்னு டோரை தட்டிக்கு நிக்கியா?
என்ன பண்ண பொண்ணு, உனக்கு லட்சுமி இவ்வளவு வேலையா போச்சு. அவ அவ்வளவு கழுவி தண்ணி கழுவி என் வீட்டுல விடியா, உனக்கு என்ன? வீடு கழுவுன தண்ணியா அவ்வளவு என் வீட்டுக்கு வருது?
ஐயோ கீதா, நானே சாரி சொல்லணும்னு நினைச்சேன் கீதா. அது நான் தான் மோட்ரு போட்டுக்கிட்டு செடிக்கு தண்ணி போட்டிருந்தேன் பார்த்துக்க, ஆஃப் பண்ண மறந்துட்டேன். சாரி கீதா, உன் வீட்டில் வந்துட்டோ.
வீட்டுல வந்துட்டோம் படுத்துட்டோன்னு கேட்காத. பாரு எப்படி முட்டம் எல்லாம் அவ்வளவு தண்ணி. நான் என்ன அப்படி எதுக்குள்ள நடந்து போறதுக்கு?
சாரி கீதா சாரி, இனி நான் வராம பார்த்துக்கிட்டேனா?
சாரி, பெரிய சாரி சாரி பூரின்னு. ஏன் நீ சாரி சொன்னோன்னு அவ்வளவு தண்ணி உடம்பு போயிருமோ? ஏன் நிறுத்து, அதான் அவ தப்பு பண்ணிட்டா சாரிங்கிறா இல்லையா? ஆ விட வேண்டியதானே, தொடரியா? Hey Uma, mind your words. நான் உன்கிட்ட எதுவுமே பேசல, வாயை மூடிக்கிட்டு அங்கேயே நில்லு, புரியுதா? நிறுத்துடி, நான் ஏண்டி வாயை மூடணும்? நீ பேசுறது என் காதுல கேக்குற வரைக்கும் நான் பதில் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன், புரியுதா? இடியட்ஸ். ஏய் நீ சொல்லு சின்ன பொண்ணு, எதுக்கு தனியா வீட்டுல வந்துச்சு நீ?
அதான் சாரி சொல்லி இல்லை கீதா, விடான்.
சாரின்னு ரெண்டு வார்த்தையில சொல்ல முடிஞ்சிருமா? அப்ப என் வீட்டுல தண்ணி எல்லாம் நான் உன் வீட்டுல விடட்டா?
அட நிறுத்துண்டி, சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கா. நிறுத்துவா நிறுத்துவான்னு பார்த்தா ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா. ஆ அதான் தப்பு நடந்துட்டுன்னு சாரின்னு சொல்லி இல்லையா, ஓவரா தையத்தக்க தையத்தக்கன்னு குதிச்சிட்டு இருக்கா. இங்க பாரு கீதா, எப்ப நீ கேட்டுட்டு அமைதியா போற ஆளு கிடையாதுன்னா நான் பேசாம பெயிரு.
ஆமாண்ணா, உங்களுக்கு இதுவே ஒரு பொழப்பா போச்சு. நீங்க எல்லா தப்பும் பண்ணலாம், ஆனா எங்க மேல ஏதாவது ஒரு மிஸ்டேக்னா உடனே வரைஞ்சு கட்டிட்டு வந்துருவிய. உங்க வீட்டு தண்ணி எல்லாம் என் வீட்டு விடுவிய. உனக்கு லட்சுமிக்கு இதுவே வேலையா போச்சு. நீங்க குழுவுக்கு எப்ப வேணாலும் வருவிய, அதுவரை நாங்க வெயிட் பண்ணணும். ஆனா ஒரு நாள் நாங்க லேட்டா வந்துட்டா போதும், இது தாண்டா சாக்குன்னு சொல்லிட்டு ஃபைனை போட்டு தள்ளிட வேண்டியது, அப்படிதானே?
ஆமாண்ணா அப்படிதான் போடுவேன். என்ன பண்ணுவான்? ஆ போயேன் பாப்புறோம். ஆ ஆ வந்துட்டா.
இங்க பாரு சின்ன பொண்ணு, ஆ ஒழுங்கா மரியாதையா பேச பாத்துக்க. லட்சுமி அக்கா போதே அவங்களையும் கூப்பிடுவோம். லட்சுமி அக்கா, ஏ லட்சுமி அக்கா, என்ன வசந்தி, இங்க வாங்கலாம். என்ன வசந்தி, கீதா ஏதோ உங்களை பத்தி சொல்லிட்டு இருக்கா. என்ன கீதா? அன்னைக்கு என்னன்னா நீங்க அவ்வளவு மாட்டு தொழுவம் கழுவுன தண்ணி எல்லாம் என் வீட்டுக்கு விட்டிய ஐடியா கொடுத்தாலும் இப்ப அவ வீட்டுல உள்ள செடிக்கு ஊத்துற தண்ணி எல்லாம் எனக்கு வருது. ஏ அதான் அன்னைக்கே முடிஞ்சு போச்சு, சாரி சொல்லி எல்லாம் கழுவி எல்லாம் விட்டாச்சு இல்லையா? இப்ப என்னாச்சு உனக்கு? அன்னைக்கே முடிஞ்சதை மறுபடியும் தொடங்கிட்டு இருக்காக்கா. மறுபடியும் தொடங்கியாளா? என்ன கீதா, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
நல்லா கேளுங்க அக்கா, நாலு வார்த்தை நாக்க பிடிங்க மாதிரி.
ஏய் என்ன எல்லாரும் சேர்ந்து வரையலாக்கும்? ஒரு நாள் சும்மா விட மாட்டேன் பாத்துக்க. கீதா ஓவரா அடிக்கடி பண்ணிட்டு இருக்காதானே? இந்த ஏரியால இவ மட்டும்தான் இருக்கணும், வேற யாரும் இருக்க கூடாது நீ. ஆளு கூட்டுறீங்களா? ஆளு பாரு, நான் இப்ப கூட்டிட்டு வரேன் ஆளு. போ போ போ, அப்படியே பயந்து ஓடு. இங்கே இருங்கண்ணா, நான் என் ஆட்களை கூட்டிட்டு வரேன், இருங்க. போ, எவ்வளவு நேரம் இருந்தாலும் நாங்க இங்கதான் இருப்போம், பாப்போம் எவ வாராணி. என்ன சின்ன பொண்ணு சும்மா நடக்காத விஷயங்கள் நடக்காத சொல்லி பண்ணிட்டே இருக்கா பைத்தியம் மாதிரி.
இருங்கக்கா வரட்டு, என்னதான் பண்ணியான்னு பாப்போம்.
ஆமா, இன்னைக்கு ஒரு கை பாத்திர வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.